இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல் சம்பவங்களின் பின்னணியில் அரசு அதிகாரிகள். இலங்கையின் கணக்காய்வாளர் நாயகம் தெரிவிப்பு. இலங்கையின் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்றழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் போலீசாரால் கைது. மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க முயன்ற மோடிக்கு அனுமதி மறுத்த அனுர அரசு. தமிழில் கையெழுத்திடாத தமிழக தலைவர்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் மீது கடுமையான விமர்சனம். பிரித்தானியாவில் சிறை தண்டனையிலிருந்து தப்பிய இலங்கையரை தேடும் போலீசார். டொனால்ட் ட்ரம்ப் அமல்படுத்திய வரி விதிப்புக்கு பதிலடி அளிக்கும் வகையில் சீன அரசால் ஹொலிவுட் திரைப்படங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் கணக்காய்வாளர் நாயகம் சூலந்த விக்ரமரத்ன தனது ஓய்வு பெறும் நாளில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய போது பல ஊழல் விசாரணைகளில் சில அரசு அதிகாரிகளின் உடந்தை வெளிச்சத்துக்கு வந்துள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் நாற்பத்து ஒன்றாவது கணக்காய்வாளர் நாயகமாக பொறுப்பேற்று ஆறு ஆண்டுகளாக பணியாற்றிய அவர், அரசியல்வாதிகள் மட்டுமன்றி அரசு அமைப்புகளுக்குள் உள்ள அதிகாரிகளும் ஊழலுக்கு நேரடியாக ஈடுபடுவதாகவும் அதற்கான ஆதாரங்களை தாம் கண்டறிந்துள்ளதாகவும் கூறினார். அதிகாரிகள் இல்லாமல் காசோலைகளில் கையொப்பமிட முடியாது என்றும், ஏற்கனவே உள்ள கட்டமைப்பிற்குள் ஊழல் நடைமுறைகள் தீவிரமாக நடைபெறுவதை இப்போது புறக்கணித்துவிட்டால் நாடு அதே பாதையில் தொடரும் என்றும் அவர் எச்சரித்தார். மேலும் இந்த பிரச்சினைகளை தீர்க்கும் ஒரே வழி நாடாளுமன்றத்தின் கோப் மற்றும் கோபா குழுக்களின் செயல்பாடுகள் மட்டுமே எனவும், அவற்றின் மூலமாக மட்டுமே உரிய கண்காணிப்பு மற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட முடியும் எனவும் சூலந்த விக்ரமரத்ன வலியுறுத்தினார். தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளி மற்றும் இலங்கையின் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். மட்டக்களப்பில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலைப் புலிகள் கட்சியின் தலைமையகத்தில் இருந்த போதே சிவில் ஆடைகளில் வந்த பாதுகாப்பு பிரிவினர் அவரை கைது செய்தனர். குற்றச்சாட்டு தெளிவுபடுத்தப்படாத நிலையில் பிள்ளையானை கொழும்புக்கு அழைத்து செல்லப்படுவதாக கட்சி தரப்பினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த செய்தியை கட்சி உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளனர். முன்னதாக பிள்ளையான் மீது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் கொலை, ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இருப்பினும் பிள்ளையான் அந்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மறுத்து வந்தார். இந்நிலையில் தற்போது காரணம் குறிப்பிடப்படாது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு தனது பதினாறாவது வயதில் தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பில் இணைந்த பிள்ளையான் முக்கிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு கருணா அம்மான் எனப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனுடன் இணைந்து புலிகளிடமிருந்து பிரிந்து அரசுடன் கூட்டணி கட்டிய பிள்ளையான் பின்னர் தமிழ் மக்கள் விடுதலைப் புலிகள் கட்சியை நிறுவினார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு கிழக்கு மாகாண முதலமைச்சராக தெரிவு செய்யப்பட்ட பிள்ளையான் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கம் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டார்.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் சிறையில் இருந்த போதும் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கைக்கு அண்மையில் விஜயம் செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்திக்க விரும்பியிருந்தாலும் அந்த முயற்சி நடைபெறவில்லை என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இந்த விஜயத்தின் போது இலங்கை அரசியல்வாதிகள் பலரையும் மோடி சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். இதன் ஒரு பகுதியாக மஹிந்த ராஜபக்ஷவையும் சந்திக்க விரும்பி அதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு மோடி கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் அனுர அரசு அவரது இந்த கோரிக்கையை நிராகரித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன்பாக இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த மோடி மஹிந்தவை சந்தித்திருந்த நிலையில் இம்முறை சந்திப்பு நடைபெறாதது அரசியல் வட்டாரங்களில் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. இந்த முடிவு எதிர்க்கட்சிகள் மற்றும் அரசியல் விமர்சகர்களிடையே புதிய சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் கூறியதாவது: தமிழ்நாட்டைச் சேர்ந்த தலைவர்கள் தங்களின் பாரம்பரிய மொழியான தமிழைப் பற்றி பெருமை பேசினாலும் அவர்கள் அனுப்பும் கடிதங்களில் தமிழில் கையெழுத்திடுவதில்லை என்றார். நான் தமிழக தலைவர்களிடமிருந்து பல கடிதங்களை பெற்றுள்ளேன். ஆனால் அவற்றில் எவரும் தமிழில் கையெழுத்திடுவதில்லை. அவர்கள் தங்கள் மொழியை உண்மையிலேயே மதிக்கிறார்கள் என்றால் குறைந்தபட்சம் தமிழில் கையெழுத்திட வேண்டும் என்று அவர் விமர்சித்தார். தமிழ் மொழியும் பாரம்பரியமும் உலகம் முழுவதும் பரவ வேண்டும் என்பதற்காக இந்திய அரசு தொடர்ந்து முயற்சி மேற்கொண்டு வருகிறது என்றும் மோடி வலியுறுத்தினார். இந்த பேச்சு தற்போது நடைபெற்று வரும் தேர்தல் சூழலில் தமிழ்நாட்டின் அரசியல் வட்டாரங்களில் அதிக விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் சிறுவர் துஷ்பிரயோக வழக்கில் ஆறு ஆண்டுகள் மற்றும் ஆறு மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட இலங்கையர் நலிகா ரணசிங்க நீதிமன்றத்தில் சமூகமளிக்காமல் தப்பியோடியுள்ளார். கடந்த வாரம் நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்த அவருக்கு தண்டனை அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதனைத் தொடர்ந்து அவர் தலைமறைவாகியுள்ளார். அவரை பிடிக்க தற்போது போலீசார் தீவிரமாக நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். ரணசிங்கவுடன் பதினான்கு வயதான சிறுமி ஒருவர் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட குறுந்தகவல்களை பரிமாற்றம் செய்திருந்தார் என்பது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த உரையாடல்கள் தகாத வகையில் இடம்பெற்றதாகவும் குற்றச்சாட்டை அவர் ஏற்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்து மூன்று பிப்ரவரியில் ஆரம்பமான இந்த வழக்கில் சிறுவர் பாதுகாப்பு அமைப்புகளின் நடவடிக்கையால் அவர் பிடிபட்டிருந்தார். தற்போது அவரை தேடுவதற்காக போலீசார் அவரது புகைப்படத்தையும் வெளியிட்டு தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக காவல்துறையிடம் அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தற்போது இந்த வழக்கில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சீன அரசால் ஹொலிவுட் திரைப்படங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை சர்வதேச அளவில் பெரும் கவனம் பெற்றுள்ளது.
இந்த நடவடிக்கை அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமல்படுத்திய வரி விதிப்புக்கு பதிலடி அளிக்கும் வகையிலேயே மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஹொலிவுட் திரைப்படங்கள் சீனாவில் பெரும் வரவேற்பை பெற்று வருகின்றன. சில படங்கள் அமெரிக்காவை விட சீனாவில்தான் அதிக வசூலை ஈட்டும் நிலையில் உள்ளன. சீனாவின் பங்களிப்பால் ஹொலிவுட் படங்கள் உலகளவில் பெறும் வசூலில் சுமார் பத்து சதவீதம் வரை கிடைத்து வருகிறது. பண்பாட்டு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் வருடத்திற்கு முப்பத்து நான்கு வெளிநாட்டு படங்களை மட்டும் சீனாவில் வெளியிடும் அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் சீன அரசுக்கு இருபத்தைந்து சதவீதம் வருவாயும் கிடைக்கின்றது. இந்நிலையில் அமெரிக்கா எடுத்துள்ள புதிய வரி நடவடிக்கைகள் இரு நாடுகளின் வணிக உறவுகளுக்கு ஆபத்தாக அமையக்கூடியதாகும். குறிப்பாக திரைப்படத்துறையிலும் அதன் தாக்கம் மிகைப்படுத்தப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இந்த நடவடிக்கை இரு நாடுகளின் வர்த்தக ஒப்பந்தங்களுக்கு இடையூறாக மாறக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.